thank mm -hmm. you

அவரை <laughs>

காலங்களிலே கிறிஸ்டின் லைஃப் கிறிஸ்துவ வாழ்க்கை என்பதை பொதுவான தனிப்பாக நாம் சென்று வருகிறோம் பத்து வரைக்கும் ஆறாம் வாரத்துல இருந்து பத்தாம் வாரம் வரைக்கும் கிறிஸ்தவ வாழ்க்கை கிறிஸ்தவ விசுவாசத்தின் அனித்தவர்கள் என்ற அந்த ஒரு அதி அடிப்படை வாய்ப்பு என்று நாம் சென்று இப்போ பதினாறாம் வாரம் முதல் பதினேழாம் வாரம் வரைக்கும் Power of God in our life. நம் வாழ்வில் கடவுளின் வல்லமை நம் வாழ்வில் கடவுளின் வல்லமை என்ற தலைப்பிலே பதினோராம் வாரத்திலிருந்து பதினேழாம் வாரம் வரைக்கும் சிந்திக்க இருக்கிறோம் அதிலும் சிறப்பாக இந்த பதினோராம் வாரத்துக்கு நமக்கு விடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு என்னவென்று சொன்னால் God justifies ungodly ஆண்டவர் இந்த உலகத்தில் நியாயம் இல்லாமல் அநியாயம் செய்தவர்களை நியாயம் இருக்கிறவராக இருக்கிறார் என்பதுதான் இன்றைக்குரிய சிறப்பான ஒரு தலைப்பு இதை பணிவாக்கியத்தில் நாம் பாடினோம் இவன் பாவத்தை அவர் என்னாக இருக்கிறாரோ அவன் பாக்கியவான் பாவிகளை மீட்க பாவத்திற்கு மீட்டெடுத்து சாட்சியாக இருந்த நித்தியத்திற்கு வர ஆண்டவர் ஏசு கிறிஸ்து பல்க என்பது நமக்கு தெரியும் யூத அந்த யூத பெண்கள் எப்போதும் இரண்டாம் தடை குடிமக்களாக கிறிஸ்து பார்க்கவில்லை கண்ணி மரியாதை வைத்து பரிசுத்த ஆவையினரால் உட்பவிக்கப்பட்டு

பன்னிரண்டு வருடம் பெரும்பாலுள்ள ஒரு பெண்ணுக்கு ஆண்டவர் சுகம் கொடுத்தார் காணாலியத்தின் விசுவாசத்தோடு ஆண்டவரை பின்பற்றி சொன்ன நாய் என்று சொல்லி நாய் குட்டி என்று சொன்னாலும் விசுவாசோடு சென்றதுனால அந்த மகளுக்கு விடுதலை கொடுத்தார் நாயு விதையுடைய மகளுக்கு ஆண்டவர் உயிரோடு எழுப்பினார் இப்படி பல காரியங்களை இயேசு ஆண்டவராக பெண்களுக்காய் நீதி செய்தார் என்று வேதாகமத்தில்

தரையை அமர்ந்திருக்கிறார் யூத பாறைகளை பேசுற சமயங்களில் அவர்கள் உழுவாக தலை அமர்ந்து உணவு உண்பது வழக்கம் அப்படி அவங்க உணவு உண்ணும் போது பாதையை வாய்க்கி அந்த பாதைகள் பின்பக்கம் பெரியபடிகாய் அமர்வார் என அப்படி அமர்ந்திருக்கின்றபோது இந்த பெண்மணி ஏசு கிரசுக்கு பின்னாய் ஓய் என்று கொண்டு அழுகிறாய் அதை அழுகி அந்த இயேசு கிரஸ்லையே பாறைகளில் விழுகிறது

வெளிப்படுத்தினை வேளாண்ல வாசிக்கின்றோம் ஆகவே இன்றைக்கு நீங்கள் நான் அவை தாழ்த்த வேண்டும் என்னதான் நமக்கு தெரிஞ்சாலும் என்னதான் நமக்கு பொறுப்பு இருந்தாலும் என்னதான் நமக்கு ஆசீர்வாதங்கள் இருந்தாலும் எல்லாம் சத்தருடையது அவர் தந்த ஈவு என்பதை உணர்ந்து நீங்களும் நானும் ஆண்டவர்களுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தும் போது அவர் நம்மை உயர்த்துகிறார் இருக்கிறார் என்பதற்கு மிகச்சிறந்த ஒரு உதாரணமாய் இந்த பெண்மணியை ஆண்டவர் சொல்லுகின்றார் அதே போல சங்கீதங்கள் ஐம்பத்தி ஓராம் சங்கீதம் இரண்டு மூன்று வசனங்கள் ஐம்பத்தி ஒன்று இரண்டு மூன்று

மனம் கசந்து அழுதான் காப்பு நான் செஞ்சுட்டேன் மனம் கசந்து அழுதான் தன்னை காட்டினான் பேதரு என்று வேண்டப்பட்டான் ஆனால் யுவதாசு மனம் வந்தவில்லை காட்டவும் இல்லை என்று நமக்கு தெரியும் கிறிஸ்தவர்கள் அம்மாக திருச்சபை மக்களை நீங்கள் நான் நம்மை காட்டு விதமா ஆண்டவர்களுக்கு முன்பாக நாம் எதையுமே செய்ய முடியாது கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடியுமா என்ற வசனத்தை மட்டும்தான் அறிக்கை செய்ய முடியும் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் அப்படின்னு எதுவுமே நாம் முன்னிறுத்த முடியாது எல்லாம் ஆண்டவர் செய்வார் என்று ஒப்பு கொடுக்க நீங்களும் நானும் அழைக்கப்படுகிறோம் அதுதான் ஆண்டவருக்கு ஏற்பது ஆண்டவர் லுக்கா பதினெட்டு பதிமூன்றுல தாழ்த்தியவன்

அந்த பெண்ணிடத்தில் காணப்பட்ட ஆறு நற்குணங்களை ஒரு ஆசிரியர் சுட்டிக்காட்டுகிறார் இயேசுக்கு மரியாதையும் கனமும் செலுத்த வந்த ஆர்வம் பின்னால் நின்று கொண்டிருந்த பணிவு பாதங்களை கண்ணினால் நினைத்த பாசம் தனது தலைமுறையால் இயேசுவின் பாதங்களை குடைத்த மாபெரும் தாழ்மை கால்களை முற்றிலுமாய் கழுவி அதை சுத்திகரித்த

யார்க்கான விஷயங்களா இருப்பாங்க இந்த பரிசர்கள் ஆயத்தை பாதுகாக்க எல்லாவற்றையும் தன்னை அர்ப்பணிக்க வேண்டிய உங்கள் மக்கள் தாங்களை உயர்த்தி கொள்கிறார்கள் தாங்கள் தான் உள்ளது நாங்கள் தான் பெரியவங்க பார்த்தவங்கடா ஒன்றும் இல்லை உள்ள மக்கள் இயேசு தன்னை தன்னை இயேசுவை அல்ல தன்னை

அவரோடு அதிகாரம் நாற்பத்தி ஒன்று நாற்பது ஆறு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு

அப்படி அவர்கள் குரு முழுக்க யோசுவா பாளையத்தாருடன் மட்டும் வாக்கு கொடுக்கப்பட்ட நாட்டுக்கு போல கிருஷ்ணப்பில் உடைய ஆண்டவர் ஒவ்வொரு இப்படியாய் நமக்கு சொல்லப்படுகிறது ரெண்டு de sorriso.

வழி நடத்தப்படுவோம் அப்படி செய்யலன்னா நியாயம் வைக்கப்படுவோம் என்பதுல சந்தேகம் கிடையாது நீங்களும் நானும் இதற்கு பயப்படணும் உங்களை விட நாங்க அதிகமா பயப்படணும் நியாயத்திற்கு அதிகாரிகளுக்கு உண்டு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் கிறிஸ்துக்குள் அன்பான மன தாழ்மையுள்ள பெண்ணாய் அந்த செயலாத கிரிகளை நாம் செய்வோம் மன கடினம் உள்ள வரிசையை நாம் இருக்க வேண்டாம்